கட்டுரை: தட்டி பேச ஆளில்லாவிட்டால் தம்பி சண்ட பிரசண்டன். தொழிலாளர் மத்தியில் ஓட்டு பிரச்சாரம். சித்திரபுத்திரன். சென்னை MSM railway தொழிலாளர் கூட்டத்தில் ஸ்ரீமான் MK ஆச்சாரியார் அருமையான மாய பிரசங்கம் ஒன்று செய்தார். அப்பொழுது அவர் சொல்லியுள்ளவைகளில் முக்கியமானது இரண்டு விஷயம். அதாவது, உங்களுக்கு அரசாங்க சட்டசபைகளில் பிரதிநிதித்துவம் கிடையாது, அது கிடைக்கிற வரையில் எங்களை அங்கீகரிக்க வேண்டும் என்று பேசியிருக்கிறார். ஸ்ரீமான் MK ஆச்சாரியார் ஒரு பிராமணர். அதோடு அளவுக்கு மிஞ்சிய வருணாசிரம தர்மி. ஒரு பிராமண குழந்தை சாப்பிடுவதை ஒரு பிராமணரல்லாத குழந்தை ஒருவேளை பார்த்துவிட்டால் ஒரு மாதத்திற்கு உண்ணாவிரதம் இருப்பேன் என்று சொன்னவர். அல்லாமலும் பிராமணன் அயோக்கியனாய் இருந்தாலும், ஸ்ரீமான் சீனிவாச ஐயங்காரிடம் கூலிக்காரனாய் இருந்தாலும், குஷ்டரோகியாய் இருந்தாலும் அவன் பிறவியிலேயே உயர்ந்தவன், மற்றவன் சூத்திரன். ஒரு யோக்கியனானாலும் சுயமரியாதை உள்ளவனானாலும் அவன் தாசி மகன், அடிமை, அவன் பிறவியிலேயே பிராமணனுக்கு வேலை செய்ய பிறந்தவன் என்று சொல்லும் வருணாசிரம சபைக்கு தலைவர் இவர். 100க்கு 99 பேர் பிராமணரல்லாதாராயுள்ள தொழிலாளர்களுக்கு எப்படி தலைவராவார், உபதேசம் செய்ய யோக்கியதை உடையவராவார் என்பது நமக்கு விளங்கவில்லை. அல்லாமலும் இவரை எப்படி பேசச் சொல்லி 7000 தொழிலாளர்களும் உட்கார்ந்து கேட்டார்களோ தெரியவில்லை. ஸ்ரீமான் சீனிவாச ஐயங்காரின் செல்வச் செருக்கும் செல்வாக்கு பெருக்கும் தேசத்தில் எவ்வளவு வேலை செய்கிறது. ஸ்ரீமான் ஐயங்கார் பணமே 7000 பேரை உட்கார்ந்து கேட்கும்படி செய்கிறது. ஸ்ரீமான் ஐயங்கார் பணமே ஒருவரை உபதேசம் செய்யச் செய்கிறது. தொழிலாளர்களுக்கு சட்டசபையில் பிரதிநிதித்துவம் இல்லை என்று மாயக் கண்ணீர் விடும் ஸ்ரீமான் MK ஆச்சாரியார் சுயராஜ்ய கட்சியின் சார்பாய் ஏன் ஒரு தொழிலாளியை சட்டசபைக்கு அனுப்பக்கூடாது? சுயராஜ்ய கட்சிக்கு தேசத்தில் செல்வாக்கு இருக்கிறது, கட்டுப்பாடு இருக்கிறது, ஒத்துழையாமை நாற்றமடிக்கிறது. அது ஒன்றே தற்கால அரசியல் கட்சிகளில் முதன்மையானது என்று தொண்டை கிழிய கத்தி ஓட்டு வாங்கித் தருகிறவரும், இதற்கு முன் பல தேர்தல்களில் சுயராஜ்ய கட்சியாருக்கு தொழிலாளர்களின் ஓட்டுகளை வாங்கிக் கொடுத்தவருமான ஸ்ரீமான் கல்யாணசுந்தர முதலியார் போன்றவர்களும் இருக்கிறார்கள். இந்தியா சட்டசபைக்கு சென்னை மாகாணத்தின் சார்பாய் 10 ஸ்தானங்களுக்கு மேலாக இருக்கிறது. அவைகளுக்கு பிராமணரல்லாதார்களில் ஆள்கள் கிடைக்கவில்லை என்று வெறும் ஐயங்கார்களாக நிற்கிறார்களே, ஏன் ஒரு தொழிலாளிக்கு விட்டுக் கொடுத்து ஒரு ஐயங்கார் விலகிக் கொள்ளக்கூடாது? தொழிலாளர்களுக்கு கடவுள் போல இருக்கும் ஸ்ரீமான் சீனிவாச ஐயங்காரே தான் நிற்கும் ஸ்தானத்தை தொழிலாளர்களுக்கு கொடுக்கட்டுமே.
இல்லாவிட்டாலும் தொழிலாளர்களே உஷார் உஷார், ஏமாறாதீர்கள். ஜஸ்டிஸ் கட்சியாருடன் சேராதீர்கள். முதலாளிகளுக்கு காட்டிக் கொடுத்து விடுவார்கள். பழைய சங்கத்தை ஆதரியுங்கள். வஞ்சகர் வார்த்தையை கேளாதீர்கள் என்று சதா சர்வ காலமும் அசரீரி பொழிகின்ற சுதேசமித்திரன் பத்திராதிபரும் தொழிலாளர்களுக்கு கிருஷ்ண பகவான் போன்றவருமான ஸ்ரீமான் ஏ. ரெங்கசாமி ஐயங்கார் தஞ்சை திருச்சி ஜில்லாவில் தான் நிற்கப் போவதிலிருந்து விலகிக் கொண்டு ஏன் தொழிலாளருக்காக தனது ஸ்தானத்தை விட்டுக் கொடுக்கக்கூடாது? இவர்களில் ஒருவரும் ஒப்பவில்லையானால் உபதேசியரான ஸ்ரீமான் எம்.கே. ஆச்சாரியாரே தான் விலகிக் கொண்டு தனது ஸ்தானத்தை ஏன் தொழிலாளருக்கு விட்டுக் கொடுக்கக்கூடாது? ஸ்ரீமான் சீனிவாச ஐயங்காருக்கு சொத்து இருக்கிறது. மாதம் 10,000 ரூபாய் வரும்படி வருகிறது. ஏ. ரெங்கசாமி ஐயங்காருக்கு மாதம் 1000 ரூபாய் சம்பளம் வருகிறது. அவர் மகனுக்கு சர்க்கார் உத்தியோகத்தில் மாதம் 500 ரூபாய் சம்பளம் வருகிறது. அவர் தம்பிக்கு சர்க்கார் உத்தியோகத்தில் மாதம் 1500 ரூபாய் சம்பளம் வருகிறது. எம்.கே. ஆச்சாரியாருக்கு சொத்து இல்லாவிட்டாலும் இந்த 3 வருஷம் வாங்கின இந்தியா சட்டசபை பிரயாண படிச்செலவு இன்னும் 5-6 வருஷத்திற்கு போதுமானதாய் இருக்கிறது. இப்படி இருக்க இவர்களுக்கு ஏன் இத்தனை ஆசை? ஏழை தொழிலாளர், தினம் 8 அணா 10 அணா 1 ரூபாய் சம்பாதிக்கும் கஷ்ட ஜீவனக்காரர்கள், அதிலும் பிராமணரல்லாதார்கள் ஏன் ஒருவர் இந்தியா சட்டசபைக்குப் போய் பதவியும் பணமும் தங்கள் கஞ்சிக்கில்லாத பிள்ளை குட்டிகளுக்கு உத்தியோகமும் சம்பாதித்துக் கொள்ளக்கூடாது? இந்த ஐயங்கார்களுக்கே இந்தியா சட்டசபை கோயில் மானியமா? இவற்றை மறந்துவிட்டு தொழிலாளர் கூட்டத்தில் உங்களுக்கு பிரதிநிதித்துவம் சர்க்காரார் வாங்கிக் கொடுக்கவில்லை, ஜஸ்டிஸ்காரர் உதவி செய்யவில்லை, ஆதலால் எங்களுக்கு ஓட்டு கொடுங்கள் என்றால் என்ன அர்த்தம்? இப்பொழுது இருக்கும் தொகுதியில் தொழிலாளர் சட்டசபைக்குப் போனால் கதவு மூடிக்கொள்ளுமா? சட்டசபை மண்டபம் இடிந்து இவர்கள் தலையில் விழுந்துவிடுமா? எவ்வளவு நெஞ்சு தைரியமாய் தொழிலாளர் மத்தியில் ஓட்டு பிரச்சாரம் செய்ய இந்த ஐயங்கார்களுக்கு தைரியம் வந்துவிட்டது. தட்டிப்பேச ஆளில்லாவிட்டால் தம்பி சண்ட பிரசண்டன் என்பது போல் ஏழை தொழிலாளர்கள் அப்பாவிகள், அவர்களும் கொஞ்சம் வாய் படைத்தவர் புத்தியே ஐயங்கார் பணம் என்னும் கிரகணம் தீண்டிவிட்டது, இவர்கள் அடித்த மூப்புத்தான் என்று நினைத்து கொண்டார்கள் போலும். இந்த லட்சணத்தில் ஸ்ரீமதி அலமேலு மங்கை தாயாரம்மாள் ஏதோ ஒரு தொழிலாளர் கூட்டத்தில் ராஜ்யவாதிகளை திருட்டு பசங்கள் என்று நினைத்து ராஜ்யவாதிகளுடன் சம்பந்தப்படாதீர்கள் என்று சொன்னதற்கு சுதேசமித்திரனாகிய ஐயங்கார் பிள்ளைக்கு மூக்குமேல் கோபம் வந்துவிட்டதே ஒழிய தங்கள் பித்தலாட்டங்களுக்கு கொஞ்சமும் வெட்கப்படவேயில்லை. இருந்தால்தானே வரும். ஸ்ரீமதி தாயாரம்மாள் மாத்திரம் இப்படிச் சொல்லவில்லை. அநேக பெரியோர்களும் அனுபவசாலிகளும் உண்மை தேச பக்தர்களும் கதறிக்கொண்டுதான் வருகிறார்கள். ஐயங்கார் பணம் இதை கவனிக்கச் செய்வதில்லை.
நமது தொழிலாளர்களுக்கு இந்த பிராமண அரசியல்வாதிகளின் சூழ்ச்சிகளை அறிய யோக்கியதை வரும் வரை நமது தொழிலாளர்களுக்கு விடுதலை இல்லை என்று காய்ந்த எண்ணெய் குடத்தில் கூட கையை விடுவோம். குடிஅரசு கட்டுரை, மே 16, 1926.